கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் இருபத்தி எட்டு ஆறு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். அல்லேலூயா. இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி சொல்லிட்டு பிற்பாடு சொல்றாரு, அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். ஆகவேதான் சங்கீதக்காரர் சொல்றாரு, நம்முடைய தேவன் யாருன்னு சொன்னா ஜெபத்தை கேட்கிறவர். ஆகவே மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள் சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். வேதத்தில் அநேகருடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறார். அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு சாமுவேலை கொடுத்தார். எசேக்கியா ராஜாவுடைய ஜெபத்தை கேட்டு அவனுக்கு சுகத்தை மாத்திரல பதினஞ்சு வருஷத்தை கூட்டி கொடுத்த கர்த்தர். ஆகவே இன்னும் அநேக ஜெபங்களை பதில்களை நாம் பார்க்கிறோம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மாத்திரமல்ல, இன்றைக்கு நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே நாம செபிக்க மறக்கக்கூடாது. எதை மறந்தாலும் செபிக்க மறக்கக்கூடாது. ஜெபமே ஜெயம். Prayer brings victory. ஆகவே கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில ஜெபம், வேத வாசிப்பு இன்றியமையாத காரியம் ரெண்டு. ஆகவே செபிப்போம், ஜெயம் பெறுவோம். தாவீதுடைய ஜெபத்தை கேட்ட தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராயிருக்கிறார். ஆகவே தாவீது கர்த்தருக்கு நன்றி சொன்னது போல, ஸ்தோத்திரம் செலுத்தினது போல, நாமும் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நம்முடைய ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். ஆகவேதான் கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்குன்னு சொல்லி சொல்லி கொடுத்துக்கிறார். ஆகவே நாம துதிப்போம், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்கிறவர் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். எங்களுடைய ஜெபத்தை அல்ல மாத்திரமல்ல, எல்லா மக்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்கிற தேவனா இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். பலப்படுத்தும் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.